வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மீண்டும் 2 நாளாக கடுமையான சரிவை சந்திச்சு வரலாற்றில் ஒரு மோசமான சரிவை தங்கத்தோட விலை பதிவு செஞ்சிருக்கு. இன்னைக்கு ஒரே நாளில் 4000, கடந்த 2 நாட்களில் தங்கத்தோட விலை 8000 அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இந்த சரிவுக்கு முக்கியமான காரணமாக இந்திய பங்குச்சந்தையோட அதிரடியான ஏற்றம் பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில முக்கிய காரணிகளும் இருக்கு. அந்த காரணிகளை பற்றியெல்லாம் வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலான ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. முதல்ல 24 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு வழியாக அது வந்து 9000 கீழே சரிஞ்சிருச்சுன்னு சொல்லலாம். 9022 44 ரூபாய் விலை சரிஞ்சு 8978 காணப்படுது. 8 கிராம் 72,176 காணப்பட்டது. ஒரே நாளில் 352 ரூபாய் விலை சரிஞ்சு 72,000லேருந்து 71,824 ரூபாயாக காணப்படுது. 10 கிராமோட விலை 90,220 காணப்பட்டது. 440 ரூபாய் விலை சரிஞ்சு 89,780. 100 கிராம் 4,400 ரூபாய் விலை சரிஞ்சு 9,02,200 காணப்பட்டது. 8,97,800 காணப்படுது. மேலும் வரவிருக்கும் வாரத்தில் ஏற்றம் சரின்னு பார்த்தா கூட ஏற்றம்னு பார்த்தா 2000, சரின்னு பார்க்குறப்ப 4000, 4500 வரைக்கும் சரியா வாய்ப்புகள் இருக்க வெல்ல. அடுத்து நம்ம 22க்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். 1 கிராம் 8270 காணப்பட்டது. 40 ரூபாய் விலை சரிஞ்சு 8230 காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 8 கிராம் 66,160 காணப்பட்டது. 320 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை சரிவோட ஒரே நாளில் 65,840 காணப்படுது. 10 கிராம் 82,700 காணப்பட்டது. 400 ரூபாய் விலை சரிவோட 82,300. 100 கிராம் 8,27,000 காணப்பட்டது. 4000 விலை சரியோட 8,23,000 ரூபாயாக காணப்படுது. 8 கிராமோட விலை மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 65,000 காணப்படுது. ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1800, சரிவுன்னு பார்க்குறப்ப 3000லேருந்து 3800 வரை சரிய வாய்ப்புகள் உள்ள வேலையில நம்ம அடுத்து 22 கேரட் போலவே 18 கேரட் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். 1 கிராம் 6825 காணப்பட்டது. 30 ரூபாய் விலை சரிஞ்சு 6795 காணப்படுது. நீங்க தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 22 கிராம் தங்கத்தோட விலை கடந்த 2 நாட்கள்ல 8000 சரிவுல காணப்படுது. 8 கிராம் 54,600 காணப்பட்டது. 240 ரூபாய் என்ன இருக்குன்னா விலை சரிவோட 54,360 ரூபாயாக காணப்படுது. 10 கிராம் 68,250 காணப்பட்டது. 300 ரூபாய் விலை சரிவோட 67,950. 100 கிராம் 3000 விலை சரிவோட 6,79,500 காணப்படுது. இந்த காலங்களில் நாம் பணத்தை சேர்த்து வைக்க அதே அளவு முதலீடுகளும் முக்கியம். சரியான துறையில் சரியான அளவு முதலீடு செய்யவில்லை என்றால் பணவீக்கம் காரணமாக நம் பணம் குறைந்துவிடும், நமது பணத்திற்கு மதிப்பும் சரிந்துவிடும். அதன்படி கடந்த 10 ஆண்டுகளில் எது நமக்கு அதிகமாக லாபத்தை கொடுத்தது என்றால் பங்குச்சந்தை. ஆனால் இப்பொழுது கடந்த 3-4 ஆண்டுகளாக தங்கம் சிறப்பான லாபத்தையும் கொடுத்து கொண்டே வருகிறது என்பது உண்மை.